ஓம் ஸ்ரீ விநாயகர் அகவல். ஸ்ரீ ஔவையார் அருளி செய்தது. சீதக்களப செந்தாமரை பூம்பாதச் சிலம்பு பல இசை பாட பொன்னரை ஞானும் பூந்துகில் ஆடையும் வண்ண மருங்கில் வளர்த்தழக் கிரிப்ப பேழை வயிறும் பெரும்பார கோடும் வேழமுகமும் விலங்கு சிபுரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீலமேனியும் நான்றவாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மத சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன் முடியும் திரண்ட முப்பொறிநூல் திகழொளி மார்பும் சொற்பதம் கடந்த துரிய மெய்ஞான அற்புதம் ஈன்ற கற்பக களிரே முப்பழ நுகரும் மூஷிக வாகன இப்பொழுதென்னை ஆட்கொள்ள வேண்டி தாயா எனக்கு தானெழுந்தருளி மாயா பிறவி மயக்க மறுத்தே திருந்திய முதல் ஐந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தென் உளந்தனில் புகுந்து குருவடிவாகி குவலயம் தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருளென வாடா வகைத்தான் மகிழ்ந்தனக் கருளி கோடாயுதத்தால் கொடுவினை களைந்தே வட்டா உபதேசம் புகட்டி என் செவியில் தெவிட்டாத ஞானத் தெளிவையும் காட்டி ஐம்புலனை அடக்கும் உபாயம் இன்புறு கருணையின் இனிதனக் கருளி கருவிகளொடுங்கும் கருத்தறிவித்து இருவினை தன்னை அருத்திருள் கடிந்து தலமுறு நான்கும் தந்தனக்கருளி மலமுறு மூன்றின் மயக்க மறுத்தே ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புலக் கதவை அடைப்பதும் காட்டி ஆறாதாரத்து அங்குச நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்தே இடைப்பிங்கலையின் எழுத்தறிவித்து கடையிற் சுழுமுனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நான்றெழுப்பாம்பின் நாவில் உணர்த்தி குண்டலி அதனை கூடிய அசபை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்து மூன்றெழுக்கணலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்து அமுத நிலையும் ஆதித்த இயக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி இடை சக்கரத்தின் ஈரெட்டு நிலையும் உடல் சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி ஷண்முக தூலமும் சதுர்முக சூக்ஷ்மமும் என்முகமாக இனிதனக் கருளி புரியிட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியிட்டு நிலையும் தெரிசனப்படுத்தி கருத்தினில் கபா வாயில் காட்டி இருத்தி முத்தி இனிதனக் கருளி என்னை அறிவித்து எனக்கு அருள் செய்து முன்னை வினையின் முதலை களைந்து வாக்கும் மனமும் இல்லா மனோலயம் தேக்கியே எந்தன் சிந்தை தெளிவித்து இருள்வெளி இரண்டுக்கு ஒன்றிடம் என்ன அருள் தரும் ஆனந்தத்து அழுத்தி என் செவியில் எல்லையில்லா ஆனந்தம் அளித்து அல்லல் களைந்தே அருள் வழி காட்டி சத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் கணமுற்று நின்ற கரும்புள்ளே காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடுமை தொண்டர் குழாத்துடன் கூட்டி அஞ்சக்கரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்சக்கருத்தின் நிலையறிவித்து தத்துவ நிலையை தந்து என்னை ஆண்ட வித்தக விநாயகா விரைகடல் சரணே சரணே சரணே. ஸ்ரீ ஔவையார் திருவடிகளே சரணம். ஸ்ரீ விநாயகர் அகவல் முற்றிற்று. ஸ்ரீ விநாயகர் திருவடிகளே சரணம். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஸ்ரீ கணேச ஷோடசநாம ஸ்தோத்திரம்.
சுமுகश्च ஏகதந்தश्च கபிலோ கஜகர்ணகः லம்போதரश्च விகட்டோ விக்னராஜோ விநாயகः தூம்ரகேதுர்கணாத்யக்ஷோ பாலச்சந்திர கஜானனः வக்ரதுண்ட சூர்பகர்ணோ ஹேரம்பஸ்கந்த பூர்வஜः அஷ்டாவஷ்டௌ ச நாமானி யः படேத் शृणुयादपि வித்யாரம்பே விவாஹேஷே பிரவேஷே நிர்கமே ததா சங்கிராமே சர்வகார்யேஷு விக்னஸ்தஸ்ய ந ஜாயதே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குஹனே. தேவராய சுவாமிகள் அருளிய கந்த சஷ்டி கவசம். துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமலரருள் கந்த சஷ்டி கவசம்தனை அமரர் இடர்தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. சஷ்டியை நோக்க சரவணபவனார் சிஷ்டர்க்கு உதவும் செங்கதிர்வேலோன் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட மைய நடம் செய்யும் மயில்வாகனனார் கையில் வேலால் என்னை காக்கவென்று வந்து வரவர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக இந்திரன் முதலா எண் திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக வாசவன் மருகா வருக வருக நேசக்குரமகள் நினைவோன் வருக ஆறு முகம் படைத்த ஐயா வருக நீரிடும் வேலவன் நித்தம் வருக சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக சரவண பவனார் சடுதியில் வருக ரஹண பவச ரரரர ரரர ரிஹண பவச ரிரிரிரி ரிரிரி விணபவ சரஹண வீரா நமோ நம நிபவ சரஹண நிரநிர நிரண வசரஹணப்ப வருக வருக அசுரர் குடிகெடுத்த ஐயா வருக என்னையாளும் இளையோன் கையில் பன்னிரண்டாயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் பன்னிரண்டிலங்க விரைந்து என்னை காக்க வேலோன் வருக ஐயும் கிளியும் அடையுடன் சவ்வும் உய்யொளி சவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் சவ்வும் கிளரொளி ஐயும் நிலை பெற்றன் முன் நித்தமும் ஒளிரும் ஷண்முகம் நீயும் தனியொளி யவ்வும் குண்டலியாம் சிவகுகதினம் வருக ஆறுமுகமும் அணிமுடியாரும் நீரிடும் நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவளச் செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணிச் சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு தின்புயத்து அழகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலையும் முப்புரி நூலும் முத்தணி மார்பும் செப்பழகுடைய திருவயிருந்தியும் துவண்ட மருங்கில் சுடரொளி பட்டும் நவரத்னம் பதித்த நற்சீராகும் இருதொடையழகும் இணைமுழந்தாளும் திருவடி அதனில் சிலம்பொலி முழங்க செககன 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 செகன மொகமொக மொக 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 மொகன நக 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 நகன டிகுகுண டிகு டிகு டிகுகுண டிகுண ரரரர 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 ரரர ரிரி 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 ரி டுடு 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 டு டகு டகு டிகு டிகு டங்கு டிங்குகு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேள் முந்து எந்தனையாளும் ஏரகச் செல்வ மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்து உதவும் லாலா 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 வேஷமும் லீலா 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 வினோதன் என்று உன் திருவடியை உறுதி என்று எண்ணும் என் தலை வைத்து உன் இணையடி காக்க என்னுயிர்க்குயிராம் இறைவன் காக்க பன்னிரு விழியால் பாலனை காக்க அடியேன் வதனம் அழகுவேல் காக்க பொடிப்புனை நெற்றியை புனிதவேல் காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க, விதிசெவி இரண்டும் வேலவர் காக்க, நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க, பேசிய வாய்த்தனை பெருவேல் காக்க, முப்பத்து இருப்பல் முனைவேல் காக்க, செப்பிய நாவை செவ்வேல் காக்க, கன்னம் இரண்டும் கதிர்வேல் காக்க, எண்ணிளம் கழுத்தை இனியவேல் காக்க, மார்பை ரத்ன வடிவேல் காக்க, சேரிள முலைமார் திருவேல் காக்க, வடிவேல் இருதோள் வளம் பெற காக்க, பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க, அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க, பழுப்பதினாரும் பருவேல் காக்க, வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க, சிற்றிடை அழகுற செவ்வேல் காக்க, நாணாம் கயிற்றை நல்வேல் காக்க, ஆண்குறி இரண்டும் அயில்வேல் காக்க, பிட்டம் இரண்டும் பெருவேல் காக்க, வட்டக்குதத்தை வல்வேல் காக்க, பனைத்தொடை இரண்டும் பருவேல் காக்க, கணைக்கால் முழந்தாள் கதிர்வேல் காக்க, ஐவிரல் அடியினை அருள்வேல் காக்க, கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க, முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க, பின்கை இரண்டும் பின்னவள் இருக்க, நாவில் சரஸ்வதி நற்றுணையாக நாபிக்கமலம் நல்வேல் காக்க, முப்பால் நாடியை முனைவேல் காக்க, எப்பொழுதும் என்னை எதிர்வேல் காக்க, அடியேன் வசனம் அசைவுள நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க, வரும்பகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க, அரையிருள் தன்னில் அணையவேல் காக்க, ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க, தாமதம் நீக்கி சதுர்வேல் காக்க, காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட, பில்லி சூனியம் பெரும்பகையகல, வல்ல பூத வலாஷ்டிக பேய்கள் அல்லல் படுத்தும் அடங்கா முனியும் பிள்ளைகள் தின்னும் புழக்கடை முனியும் ஒள்ளிவாய் பேய்களும் குரளை பேய்களும் பெண்களைத் தொடரும் பிரம்ம ராட்சதரும் அடியனை கண்டால் அலறி கலங்கிட இருசிக்காட்டேரி இத்துன்பச் சேனையும் எல்லிலும் இருட்டிலும் எதிர்ப்படும் அன்னரும் கனபூசை கொள்ளும் காளியோடு அனைவரும் விட்டாங்காரரும் மிகுபல பேய்களும் தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடிவிழுந்தோடிட ஆனை அடியினில் அரும்பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் என்பும் நகமும் மயிரும் நீள்முடி மண்டையும் பாவைகளுடனே பல கலசத்துடன் மனையிற் புதைத்த வஞ்சனை தனையும் ஒட்டிய செருக்கும் ஒட்டிய பாவையும் காசும் பணமும் காவுடன் சோறும் ஓது மஞ்சனமும் ஒரு வழி போக்கும் அடியனை கண்டால் அலைந்து குலைந்திட மாற்றான் வஞ்சகர் வந்து வணங்கிட காலத்துதாள் என்னை கண்டால் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய்விட்டலறி மதிகெட்டோட படியினில் முட்ட பாசக் கயிற்றால் கட்டுடன் அங்கம் கதறிட கட்டு கட்டி உருட்டு கை கால் முறிய கட்டு கட்டு கதறிட கட்டு முட்டு முட்டு மொழிகள் பிதுங்கிட செக்கு செக்கு செதில் செதிலாக சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு குத்து குத்து கூர்வடி வேலால் பற்று பற்று பகலவன் தணலரி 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 தணலதுவாக விடுவிடு வேலை விரண்டது ஓட புலியும் நரியும் புன்னரி நாயும் எலியும் கரடியும் இனி தொடர்ந்தோட தேளும் பாம்பும் செய்யான் பூரான் கடிட விஷங்கள் கடித்து உயரங்கம் ஏறிய விஷங்கள் எளிதுடன் இறங்க ஒளிப்பும் சுளுக்கும் ஒரு தலை நோயும் வாதம் சைத்தியம் வலிப்பு பித்தம் சூலை சயம் குன்மம் சொக்குச் சிரங்கு குடைச்சல் சிலந்தி குடல்விப்பிருதி பக்கப்பிளவை படர்த்தொடை வாழை கடுவன் படுவன் கைத்தாள் சிலந்தி பற்குத்தரனை பருவரையாக்கும் எல்லா பிணியும் எந்தனை கண்டால் நில்லாதோட நீ எனக்கருள்வாய். ஈரேழுலகமும் எனக்கு உறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா மண்ணாளரும் மகிழ்ந்து உறவாகவும் உன்னை துதிக்க உன் திருநாமம் சரவண பவனே சைலொளி பவனே திரிபுர பவனே திகழொளி பவனே பரிபுர பவனே பவமொழி பவனே அருத்திரு மருகா அமராபதியை காத்து தேவர்கள் கடும் சிறை விடுத்தாய் கந்தா குகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனே இடும்பனை அழித்த இனியவேல் முருகா தணிகாச்சலனே சங்கரன் புதல்வா கதிர்காமத்து உரை கதிர்வேல் முருகா பழனி பதிவாழ் பாலகுமாரா ஆவினன் குடிவாழ் அழகிய வேலா செந்தில்மா மலையுறும் செங்கல்வராயா சமராபுரிவாழ் சண்முகத்து அரசே காரார் குழலால் கலைமகள் நன்றாய் என்னா இருக்க யானுனை பாட என்னை தொடர்ந்து இருக்கும் எந்தை முருகனே பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் நாடினேன் ஆவினன் பூதியை நேசமுடன் யான் நெற்றியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன்பதம் பெறவே உன்னருளாக அன்புடன் ரக்ஷி அன்னமும் சொன்னமும் மெத்த மெத்தாக வேலாயுதனால் சிற்றி பெற்றடியேன் சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலைகுரு வாழ்க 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 மலைக்குற மகளுடன் வாழ்க வாழ்க வாரண துவசம் வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்யினும் பெற்றவன் நீகுரு பொறுப்பது உன் கடன். பெற்றவள் குரமகள் பெற்றவளாமே பிள்ளை என்றன்பாய் பிரியமளித்து மைந்தன் என் மீது உன் மனமகிழ்ந்து அருளி தஞ்சமென்றடியார் தழைத்திட அருள் செய். கந்தர் சஷ்டி கவசம் விரும்பிய பாலந்தேவர் ராயன் பகர்ந்ததை காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆஜாரத்துடன் அங்கம் துலக்கி நேசமுடன் ஒரு நினைவதுவாகி கந்தர் சஷ்டி கவசம் இதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் முப்பத்து ஆறுரு கொண்டு ஓதியே ஜெபித்து உகந்து நீரணிய அஷ்டத்திற்குள்ளோர் அடங்கலும் வசமாய் திசைமனர் என்பர் சேர்த்தங்கு அருளுவர் மாற்றலரெல்லாம் வந்து வணங்குவர் நவக்கோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவமதன் எனவும் நல்லெழில் பெறுவர் எந்த நாளும் ஈரட்டாய் வாழ்வர் கந்தற்கை வேலாம் கவசத்தடியை வழியாய் காண மெய்யாய் விளங்கும் விழியாள் விழியால் காண விரண்டிடும் பேய்கள் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வசத்குரு சங்காரத்தடி அறிந்தனதுள்ள அஷ்டலக்ஷ்மிகளில் வீரலட்சுமிக்கு விருந்துணவாக சூரபத்மாவை துணிந்த கையதனால் இருபத்தேழுவர்க்கு உவந்து அமுதளித்த குருபரம் பழனி குன்றில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி எனை தடுத்தாட்கொள்ள எந்தன உள்ளம் மேவிய வடிவுறும் வேலவா போற்றி தேவர்கள் சேனாபதியே போற்றி குரமகள் மணமகள் கோவே போற்றி திறமிகு திவ்ய தேகா போற்றி இடும்பாயுதனே இடும்பா போற்றி கடம்பா போற்றி கந்தா போற்றி வெற்றி புனையும் வேளே போற்றி உயர்கிரி கனக சபைக்கோர் அரசே மயில் நடம் இடுவோய் மலரடி சரணம் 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 சரவண பவவோம் சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சண்முகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹராம். ஸ்ரீ அபிராமி அன்னையே நமோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னை தாயார் சமேத ஓம் ஸ்ரீ அமிர்த கடேஸ்வரரை போற்றி. ஓம் ஸ்ரீ காலசம்ஹார மூர்த்தியே போற்றி. ஓம் ஸ்ரீ கள்ளவாரண பிள்ளையாரே நமோ நமக. தாரமற்கொன்றையும் சண்பகமாலையும் சாத்தும் தில்லை ஊரர்தம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே கார் அமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்குமத் தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழுத்துணையே. புனையும் தொடும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர் பூங்கணையும் கருப்பு சிலையும் என் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரியாவது அறிந்தனமே.
அறிந்தேன் எவரும் அறியா மறையை அறிந்து கொண்டேன் சிரிந்தேன் உனது திருவடிக்கே திருவே விரவி பிரிந்தேன் நின் அன்பர் பெருமை எண்ணாத கரும நெஞ்சால் மறிந்தே விழு நரகக்கு உறவாய மனிதரையே. மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமளமே கொன்றைவார் சடைமேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தி என்னாலும் பொருந்துகவே. பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புனர்முலையாள் வருந்திய வஞ்ச மருங்குல் மனோன்மணி வார்சடையும் அருந்திய நஞ்சு அமுதாக்கிய அம்பிகை அம்புயம் மேல் திருந்திய சுந்தரி அந்தரி பாதம் என் சென்னியதே. சென்னியதுன் புத்தருவடி தாமரை சிந்தையுள்ளே மன்னியது உன் திருமந்திரம் சிந்துர வண்ணப் பெண்ணே முன்னிய நின் அடியாருடன் கூடி முறைமுறையே பண்ணியது என்றும் உந்தன் பரமாக பத்ததியே. ததியுறு மத்திற் சுழலும் என் ஆவி தளர்விலதோர் கதியுறு வண்ணம் கருது கண்டாய் கமலாலயனும் மதியுறு வேழி மகிழ்நனுமாலும் வணங்கி என்றும் துதியுறு சேவடியாய் சுந்துரானன சுந்தரியே. சுந்தரி எந்தை துணைவி என் பாசத் தொடரையெல்லாம் அந்தரி சிந்துர வண்ணத்தினால் மகிடம் தலைமேல் அந்தரி நீலி அழியாத கன்னிகை ஆரணந்தோன் கந்தரி கைத்தலத்தாள் மலர்த்தாள் என் கருத்தனவே. கருத்தன எந்தை தன் கண்ணன்ன வண்ண கனக வெற்பில் பெருத்தன பாலழும் பிள்ளைக்கு நல்கின பேரருள் கூர் திருத்தன பாரமும் ஆரமும் செங்கை சிலையும் அம்பும் முறுத்தன மூரலும் நீயே அம்மே வந்தன் முன்னிற்கவே. நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பதுன்னை என்றும் வணங்குவது உன் மலர்த்தாள் எழு தாமரையின் ஒன்றும் அரும்பொருளே அருளே உமையே இமயத்தன்றும் பிறந்தவளே அழியாமுத்தி ஆனந்தமே. ஆனந்தமாய் என் அறிவாய் நிறைந்த அமுதமுமாய் வானந்தமான வடிவுடையாள் மறை நான்கினுக்கும் தானந்தமான சரணாரவிந்தம் தவள நிற ஆனந்தம் ஆடரங்காம் எம்பிரான் முடி கண்ணியதே. கண்ணியது உன் புகழ் கற்பது உன் நாமம் கசிந்து பத்தி பண்ணியது இனி உன் இரு பாதாம் புயத்தில் பகலிரவான் அண்ணியது உன்னை நயந்தோர் அவையைத்து நான் முன் செய்த புண்ணியம் ஏது என் நம்மே புவியேழையும் பூத்தவளே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. விழிக்கே அருளுண்டு அபிராமவல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு அவ்வழி கிடக்க பழிக்கே சுழன்று வெம் பாவங்களை செய்து பாழ் நரகக் குழிக்கே அழுந்தும் கைவர்த்தம்மோடென்ன கூட்டினியே. சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.